Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா budget friendly mother plant collections. So இது மதர் பிளான்ட்டா மதர் பிளான்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து பிளான்ஸாக இருக்கும், சூப்பராக புஷியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எயிட் இன்ச் பாட்டில் அப்படியே கொடுக்க போகிறோம். இந்த பாட்டோடையே நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வரைக்கும் வச்சுக்க முடியும். கண்டிப்பாக ஒன் இயர் தாராளமாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம் இந்த பாட்லேயே. சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்ஸ். நமக்கே தெரியும் இல்லைங்களா, பாட் ஓரளவுக்கு பெருசாக ஆயிடுச்சு, ஐ மீன் செடி ஓரளவுக்கு பெருசாகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து பாட்டை ரீபாட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ எம்எஸ்எஸில் வாங்கினீங்கன்னா இந்த பாட்டோட இப்படியே சென்ட் பண்ணிவிடுவோம். ப்ரொஃபஷ்னலில் கேட்குறீங்க அப்படின்னா ஆஸ் யூஷுவலாக நம்ம வந்து எப்போவுமே ச மண் கம்மி பண்ணி உங்களுக்கு வந்து க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லை எனக்கு பாட்டோட வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும் உங்களுக்கு. நீங்கள் பாட்டோட கூட வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீக்லி வீக்லி கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கணும். க அந்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தையில் இல்லாமல் ஓரிரு வரிகளில் இருக்கணும். இதுக்கு முன்னாடி என்கிட்ட பிளான்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க, எந்த மாதிரி இருக்குது பிளான்ஸு, குவாலிட்டியாக இருக்கா என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரிவ்யூவாக வந்து கமெண்டில் தெரிவிக்கலாம். அப்படி இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதும் நீங்கள் கமெண்டில் கமெண்டில் என்ன வேணால் கொடுக்கலாம் நீங்கள். ஸோ ஓரிரு வார்த்தை அப்படின்னா குட்டு, நல்லா இருக்குது, சூப்பர், இந்த மாதிரி இல்லாமல் ஓரிரு வார்த்தையில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. அவ்வளோ அருமையாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒவ்வொரு செடியும் சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. தேடி தேடி உங்களுக்கு செலக்ட் பண்ணி தான் பிளான்ஸ் எடுத்துகிட்டு வரோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியும் உங்களுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா புஷ்ஷியாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பிரான்ச்சஸோடையும் ஒரு பத்து பூக்களுக்கு மேலே தாங்க இருக்கும். பத்து பதினஞ்சு பூக்களோடையும் ஒவ்வொரு செடியும் இருக்குது. அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ஆர்டர் பண்ணதுலேருந்து ஃபோர் டு செவன் ஒர்க்கிங் டேஸில் டிஸ்பேச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ டிஸ்பேச் பண்ணதுலேருந்து ஒன் அண்ட் ஆஃப் டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். சப்போஸ் பிளான்ஸ் ரீச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ட்ராக்கிங் கொடுப்போம். ட்ராக் பண்ணி உங்களோட பிளான்ஸை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். அப்படியும் உங்களுக்கு தெரிலனா எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு வந்து எங்களோட டீம் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துருவோம். செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல பெருசு பெருசாகவும் பூக்கும், நல்ல ஃப்ளோரி பண்டா டைப்லேயும் பூக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா just one fifty to two ஹண்ட்ரடுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸுமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு செடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. Yellow stripe rose.
அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே அழகான, ரொம்ப வாசமுள்ள, அழகாக க்யூட்டாக டெய்லியும் ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் எல்லாமே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பெஷலு. குல்கன் தயாரிக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நிறைய காஸ்மெட்டிக்ஸ்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ் வாஷ்க்கு, பன்னீர் பன்னீர்லாம் வாங்குறீங்க இல்லை, அது எவ்வளோ ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி பன்னீர் ரோஸ், அராபிக் பன்னீர் ரோஜா, எயிட் இன்ச் பாட்டில் இருக்குது எல்லா பிளான்ஸுமே. நெக்ஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான rose, marble orange rose. So எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது மிராபல் வெரைட்டி எல்லாமே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற மார்க்கெட்டிங்கில் அதிகமாக போகிற ஒரு சூப்பரான ஃப்ளவர் வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது சூப்பரான கோல்டு வித் ஆரஞ்சு கலர் ரோஸுங்க. ஸோ பிளான்ஸை தனித்தனியாக எடுத்து வச்சு வீடியோ போட்டேன் அப்படின்னா ரொம்ப லென்த்தாக போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஷார்ட்ஸில் ஒவ்வொரு பிளான்ட்டையும் கையில் எடுத்து வச்சு உங்களுக்கு இல்லை தனியாக எடுத்து வச்சு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டேன்னா உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். சூப்பரான கோல்டு வித் ஆரஞ்சு ரோஸ். இது பார்த்தீங்கன்னா செரிஷ்மா ரோஸ்னு சொல்லுவோம். நல்லா இருக்கும், எப்போ பார்த்தாலும் துளிர்களாகவே இருக்குங்க. சூப்பரான ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி பிளாக்காக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். Gold with orange colour rose நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஜெடிகா ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் போகிற ஒரு வெரைட்டி தான். மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு வெரைட்டி. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஃப்ளவர், ரொம்ப ஹெவியாக சூப்பராக இருக்கும் ஜெடிகா வெரைட்டி. ஸோ இதோட ஃப்ளவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டாக இருக்குது, இங்கே இருக்குது பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இதோட ஃப்ளவர் இருக்கும், இந்த சைஸில் தான் இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப குட்டியாகவும் இருக்காது. பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பேண்ட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். செம்ம சூப்பரான அல்டிமேட்டான கலர் காம்பினேஷன். இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் உதிராது. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ளவர், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சூப்பரான ஒரு வெரைட்டி ஜெடிகா ரோஸ். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி. ஸோ இதை பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம், வெல்வெட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூனிஷ் கலர் இருக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிளாக்காக தெரியும் உங்களுக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலராக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பிளான்ஸை வாங்கிட்டு எனக்கு வந்து பிளாக் ரோஸ் கேட்டேன், பிங்க் கலர் ரோஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு கலராக பூக்கும். ஓகேங்களா? ஃபுல் பிளாக்குன்னு கேட்டிங்கன்னா இதுதான் வந்து ஒரிஜினல் கலர். ஸோ நம்ம ஃபுல்லாக சன்லைட்டில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக இந்த மாதிரி பூக்கும். செம்மையாக இருக்குது பிளான்ட்டு பிளாக் ரோஸ்.
ஒரு செடியோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எப்பவும் துளிரோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம், பிரியடாமா ரோஸு. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டில் சூப்பராக ஸ்டாக் வந்திருக்கு. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இருக்கிற ரோசஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச வெரைட்டி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியடாமா ரோஸ் தாங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஸோ எப்போவுமே அந்த மாதிரி துளிர்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே செடிகளில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஒரு பக்கம் பூக்கும், ஒரு பக்கம் பூக்க ரெடியாக இருக்கும். அப்படி ஒரு குவாலிட்டியான செடிகள் தேடி தேடி கொண்டு வந்திருக்கும் பிரியடாமா ரோஸ். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஆப்ரிக்கட் ரோஸுங்க. நல்ல பெருசு பெருசாக சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு variety, English colour rose. So எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு செடியுமே. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ரோஸு. அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஓப்பன் ஆச்சு அப்படின்னா எப்போ பார்த்தாலும் தாறுமாறாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அவ்வளோ டெம்டடாக இருக்கும், அவ்வளோ பூக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தான் ஆப்ரிக்கட் ரோஸ். கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? வாவ், செம்மல்ல. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. காம்புல எவ்வளோ லென்த்து லென்த்தாக இருக்கான்னு சொல்லி பாருங்க. வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஸோ காம்புலாம் எவ்வளோ லென்த்தி லென்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ குவாலிட்டியான பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ். செம்ம சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். நாட்டு ரோஸ்னாவே நமக்கு கொத்து கொத்தாக பூக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற வெரைட்டி. எதுக்குடா இவங்க மாலைக்கட்டை யூஸ் பண்ணுறாங்க, மாலைக்கட்டை யூஸ் பண்ணுறது சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாலைக்கு யூஸ் பண்ணுற வெரைட்டி, மார்க்கெட்டிங்கில் போகிற வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுக்குற வெரைட்டி. டெய்லியுமே வந்து பூ கட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூ கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான குவாலிட்டியான வெரைட்டிஸ் இதெல்லாமே. ஸோ உங்களுக்கு டெய்லி ஃப்ளவர்ஸ் வேணும், கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மார்க்கெட்டிங்கில் யூஸ் பண்ணுற வெரைட்டி எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய சாமிக்கு வேணும், இல்லை எனக்கு பூக்கள் நிறைய பூத்தா ரொம்ப பிடிக்கும், ரோஸ் பைத்தியம் நானே, ரோஸ் லவ்வர் நானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்வீங்க. ஸோ கால் பண்ணால் ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ரோஸ் ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான வெரைட்டி ரோஸுங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுவுமே மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு மார்க்கெட்டிங்கில் போகிற வெரைட்டி தான். ஸோ ரூபி ரெட் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஜெடிகா ரோஸ் மாதிரி வந்து பேக் சைடில் வந்து ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து ரெட்டாகவும் இருக்கும். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டபுள் கலர் ரோஸுங்க. ஸோ சூப்பராக இருக்கும். ரெட்டு ஜெடிகா ஆர் ரூபி ரெட்டு.
இங்கே பாருங்கள், ஒரே பிரான்ச்சில் ஒரே ஒரு சட்டையில் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரு செடி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. ஸோ இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பிளான்ஸு கொஞ்சம் மெச்சூர்டான பிளான்ஸ் நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். ஃப்ளவர்ஸ் இந்த மாதிரி ப்ளூம் ஆகிற வரைக்கும் விட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஸ்டேஜில் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்குது லக்கி பிளான்ட். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்வல் ஆரஞ்சு மாதிரி தான் இருக்கும். ஃப்ளவர் செம்ம சூப்பராக நிறைய பூக்கிற வெரைட்டி. ஸோ ஒரு செடியும் ஒவ்வொரு செடியும் அவ்வளோ குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு ரோஸ் வெரைட்டி. அடுத்ததாக எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கலர் ரோஸ் தான் பார்த்துட்ருக்கோம். Silver line rose. Rose வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர்லேயும் இருக்கணும், அது டபுள் கலராகவும் இருக்கணும். அது நல்லா பெருசாக ஓரளவுக்கு மீடியமாக பூக்கணும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் சில பேருக்கு பிடிக்காது, ரொம்ப குட்டியாக இருந்தாலும் பிடிக்காது. ஸோ மீடியம் சைஸில் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூத்தா யாருக்கு தான் பிடிக்காது. அதுவும் வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து பாட்லலாம் ஒரு ரெண்டு பிளான்ட்டு முன்னாடி என்ட்ரன்ஸில் வச்சோம்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ ஒரே செடியில் எத்தனை கலரில் இருக்குது பாருங்கள் பூ. ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ளவர் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Baby paradise rose or silver line rose. Next ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ரோஸ். இந்த கலர்லலாம் ரோஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஒரு சூப்பரான கரு நீல கலரில் மிட் நைட் ப்ளூ ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. கொத்து கொத்தா ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான rose. So midnight blue rose நிறைய பேர் வந்து மதர் பிளான்ஸாக கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து சூப்பராக ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் கேட்லாக் இருக்கும், கேட்லாகில் போயிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே அழகான ஒரு ரெட் கலர் ரோஸுங்க. அதுவும் ரெட் பீனோ ரோஸுன்னு சொல்லுவோம். நல்லா புஷ் டைப்பில் வளரக்கூடியது, நல்லா பெருசு பெருசாக பூக்கள் கொடுக்கக்கூடியது, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டார்க் மெரூனிஷ் ரெட் கலருங்க. சூப்பரான ஒரு வெரைட்டி. ஸோ ஒரு செடி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது, சூப்பராக இருக்குது. ப்ளீஸ் யாரும் ஃபோட்டோ கேட்காதீங்க. ஸோ வீடியோலேயே நான் மேக்ஸிமம் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன், செடி சைஸ் எல்லாமே. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டமாஸ்க் பன்னீர் ரோஸ். நல்லா டார்க் பிங்க்கில் பன்னீர் ரோஜா வரும் இல்லைங்களா? ஸோ அந்த வெரைட்டி தான் dark pink paneer rose, damask paneer rose. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே அழகான பிரிட்டிஷ் குயின் ரோஸுங்க. ஸோ பிரிட்டிஷ் குயின் ரோஸில் சூப்பரான பிளான்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த பிளான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது பிளான்ஸு.
நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலர்ஃபுல்லான rose variety, Pinata rose or love and peace rose or Calcutta ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டு நாலு கலராக சேஞ்ச் ஆகும். சூப்பரான ஒரு செடி. ஸோ எல்லாம் மொட்டுக்கெல்லாம் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா ரெட் கலராகவும் பூக்கும், எல்லோவாகவும் பூக்கும், எல்லோ வித் ரெட்டாகவும் பூக்கும், எல்லோ வித் ஆரஞ்சாகவும் பூக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. சேஞ்சிங் ரோஸுன்னு சொல்லுவோம், கல்கத்தா ரோஸுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகாக குட்டி குட்டி குட்டியாக பூத்தாலும் நிறைய பூக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிங்க் பட்டன் ரோஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினில் வச்சு கட்டினா அவ்வளோ அல்டிமேட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், யூனிக்காக தெரிவிங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸு. ஸோ நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி செடி. ஸோ ஒரு செடியோட சைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக நல்ல நிறைய மொட்டுக்களோட இருக்குது. நல்ல ஒரு பிங்க் கலரில் பூக்கக்கூடிய ஒரு rose variety, birthday party rose. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கக்கூடிய அழகான ஆர்கிட் ரோஜா. ஸோ முட்கள் எதுவுமே இருக்காது இந்த ரோஸில். நல்ல ஒரு க்ரீப்பர் டைப், செமி க்ரீப்பர் மாதிரி உங்களுக்கு ஒரு புஷ் டைப்லேயும் வளர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டென் ஃபீட் வரைக்கும் க்ரீப்பராகவும் வளர்த்துக்கலாம். நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கிட்டையும் ஒவ்வொரு மொட்டு வைக்கக்கூடிய ஒரு அழகான வெரைட்டி. ரொம்ப ஃப்ரெஷ் பிளான்ஸாக கொண்டு வந்திருக்கும். இந்த மாதிரி பிங்க் கலரில் பூ கொடுக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கல்கத்தா ரெட் ரோஸ். நல்ல ரெட் ரோஸ்லேயும் நல்லா வந்து பெருசு பெருசாக நல்ல ஒரு பிளட் ரெட் கலரில் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ரோஸ் மாதிரி உங்களுக்கு summer snow orange colour rose. அடுத்து இது பார்த்தீங்கன்னா Fanta orange colour, Mirabelle Fanta orange rose. இதுவும் பார்த்தீங்கன்னா நடவைக்கு நடுற வெரைட்டி, கொத்து கொத்தாக உங்களுக்கு பூக்கள் கொடுக்கும். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு டைகர் ரோஸ். சூப்பராக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் ஸ்டாக் வந்திருக்கு. மினிமம் ஸ்டாக் மட்டும் அவைலபிள். அடுத்ததை பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் ரோஸுங்க. ஆந்திரா பன்னீர் ரோஸு நல்லா சூப்பராக இருக்கும். இதோட காம்புலாம் பாருங்கள் எவ்வளோ லென்த்தியாக இருக்குன்னு சொல்லி. ஃப்ளவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்கும். மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற நல்ல வாசமுள்ள ஒரு ரோஸ் வெரைட்டி, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது apple red rose, budget friendly mother பிளான்ட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கஃப் ஷேப்பில் அதோட ஃப்ளவரே பாருங்கள், ஆப்பிள் மாதிரி அவ்வளோ க்யூட்டாக பெருசு பெருசாக நிறைய பூக்கும் இந்த ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா baby pink colour H D rose. So பாட்டில் ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப குவாலிட்டியாக நல்ல நிறைய துளிர்களோட இருக்குது.
ஒவ்வொரு செடியும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ புஷியாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அழகான பேரடைஸ் ரோஜா. இது நல்ல பெருசு பெருசாக பூக்கள் கொடுக்கும். நல்ல நிறைய பிரான்ச்சஸோடு இருக்கும். பெருசாக பூக்கும், நல்ல வாசம் வீசும். ஸோ சூப்பராக பன்னீர் ரோஸ் மாதிரி நல்லா வாசம் வீசக்கூடிய ஒரு சூப்பரான ரோஸு. ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். செடியை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒரு pink colour H D variety rose. செடியோட சைஸ்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. Pink H D rose. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ செடி வளர்க்க பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த செடி வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு க்ரோத் வரும். அதே மாதிரி ஈஸியாக பூக்கள் கொடுக்கும். காஷ்மீரி ரோஸ் நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும் இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் ஃப்ளவர் ப்ளூம் ஆகி டூ த்ரீ டேஸ் ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும் ஃபஸ்ட்டு நாள் பூக்கும்போது. ஒரே செடியில் இவ்வளோ பஞ்சாக பூக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், மெயின்டனே பண்ணாமல் பூக்கள் வரக்கூடிய ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான சன்ஃபயர் ரோஸு. இதெல்லாம் ஃப்ளவர் ப்ளூம் ஆகிடுச்சு. ஸோ ஒரு எல்லோ வித் ஆரஞ்சு கலரில் ஒரு டபுள் கலரில் சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டி. நல்லா ட்ரீ ரோஸ் மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. எவ்வளோ புஷியாக இருக்குன்னு பாருங்கள் மேலே வந்து. ஓகே காய்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க, நம்ம ஃபாலோயர்ஸாக இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஆஃபர் தரலாமா? ஸோ என்ன ஆஃபர்னு தானே கேட்குறீங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஆஃபர் கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக ஒரு பிளான்ட் விட்டுட்டேன். இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் ரோஸு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. பிளான்ட் பார்த்தீங்கன்னா காப்பர் ஆஸ்டின் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து உங்களுக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்போவுமே துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ குவாலிட்டியான பிளான்ட்ஸுங்க. தேடி தேடி ஒவ்வொரு பிளான்ட்டும் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வரோம் உங்களுக்காக. ஸோ ஓகே, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ அவைலபிள் இருக்குது. ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோயர்ஸாக இருந்தாலும் ஓகே, யூடியூப்பில் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து நம்மளோட ஃபாலோயர்ஸாக சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் காமிச்ச பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து ஃபைவ் பிளான்ட்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் பிளான்ட்ஸு ஃப்ரீயாக கொடுக்குறோம். அஞ்சு பாட் பிளான்ட் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு ரோஸ் பிளான்ட் உங்களுக்கு ஃப்ரீ. அந்த ரோஸ் பிளான்ட் வந்து நான் தான் செலக்ட் பண்ணுவேன். ஸோ என்னோடய ஆப்ஷன், என்கிட்ட என்ன பிளான்ட் அதிகமாக இருக்கோ அந்த பிளான்ட்ஸில் ஒவ்வொரு பிளான்ட்டு நான் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய லைக்ஸ் கொடுங்க. ஸோ பார்க்குற வீடியோஸ்க்கெலாம் லைக்ஸ் கொடுங்க, நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ நியூ அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ Okay, bye, thank you. சூப்பராக இருக்குது எல்லா கலெக்ஷன்ஸுமே. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து கேட்லாக்லேயும் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பும் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் அண்டு ப்ரொஃபஷனல் ரெண்டு கொரியரில் மட்டும்தான் சென்ட் பண்ணுறோம். ப்ரொஃபஷனலுங்கிறது மண்ணு கம்மி பண்ணி சென்ட் பண்ணுறோம். எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுறோம். நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கணும். ரெண்டுத்துக்குமே கொரியர் சார்ஜ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எம்எஸ்எஸ்ஸாக இருந்தால் கொரியர் சார்ஜ் நீங்கள் வந்து ஆஃபீஸில் பே பண்ணிக்கணும். பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜ் மட்டும் எங்ககிட்ட பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரொஃபஷ்னலாக இருந்தால் கொரியர் சார்ஜ் எங்ககிட்டயே பே பண்ணி வாங்கிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறீங்க, இல்லை பிளான்ஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அனுப்பிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஒரு ரிப்ளேயில் உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத டேலி பண்ணி சொல்லிவிடுவோம். பிளான்ஸ் அவைலபிள் சொ சொல்லிவிடுவோம். ஸோ அடுத்த இதில் நீங்கள் வந்து பேமெண்ட் பே பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து பிளான்ஸை மட்டும் அனுப்பிட்டு வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா ஒவ்வொரு நாள் ஆகிடும். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜஸ் பெண்டிங் அப்படின்னு நின்றுடுது. ஓகேங்களா? ஸோ ரெகுலராக நாங்கள் வந்து morning ten to five P M வரைக்கும் தான் வந்து மெசேஜ் பார்க்குறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளேயில் உங்களுக்கு வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.